அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு காரசாரமாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிச்சயமாக நீங்கள் பார்த்து ரசித்து என்னுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் நிறைய நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக தெரிஞ்சிருக்கீங்க. சார் நீங்கள் வரலன்னு சொல்லிட்டு நாங்கள் வேதனைப்பட்டோம், நிச்சயமாக நீங்கள் வந்து வருவீங்கிற நம்பிக்கை இருக்குது. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லிட்டு தாரக மந்திரத்தை சொன்னாரே நம்ம எம்டி சக்தியானந்தன். அதேமாதிரி டிட்டு சேனல் மூலமாக மன்சூர் அலி ஆகிய நான் உங்ககிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்க. நீங்கள் வந்து நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னீங்க, வந்துட்டேன் ஐயா. இந்த அடிப்படையில் இந்த வீடியோ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, my V3 MD Sakthi Anandan நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து பேசணும். அப்படி இல்லை my V3 ஆட்ஸுங்க கூடிய அந்த அவங்களுடைய சொந்த சேனலில் பேசணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வலித்து தமிழக மக்கள் எதிர்பார்க்குற அந்த 69 லட்சம் பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதன் அடிப்படையில் இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my V3 சம்மந்தமாக வந்து யாரும் வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசு ஜிஓவில் வந்து அரசாங்கத்தை பற்றியோ கோர்ட்டை பற்றியோ நீதிபதியை பற்றியோ வக்கீலை பற்றியோ லாவை பற்றியோ போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலைவணங்கி நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஏன்னா we are Indian. நம்ம தமிழ்நாடு போலீஸுடைய காவல்துறை வேர்ல்டு அளவில் செகண்ட் பொசிஷனில் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் நம்ம மதிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதே சமயத்தில் my V3 MD Sakthi Anandan அவர்களையும் நம்ம மதிக்கிறோம். காரணம், 5 வருஷம் தமிழக மக்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றி வச்சவர் இப்போ வந்து மயங்கி உட்காந்துருக்கிறாரு, தயங்கி உட்காந்துருக்கிறாரு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆட்டம். யாரெல்லாம் ஆட்டம் போட்டாங்களோ அந்த ஆட்டத்தெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. குறிப்பாக 69 லட்சம் மக்கள்ல 12,90,000 பேர் நினைக்கிறாங்க. இதன் அடிப்படையில் எம்டி சக்தியானந்தன் அவர்களே நீங்கள் பேட்டி கொடுக்கணும். அப்படி பேட்டி கொடுக்கறதுக்கான எங்களுக்கு அழைப்பு வந்தால் நான் உங்களை தேடி வர்றேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்குறேன். இந்த அடிப்படையில் தமிழக மக்கள் இன்சென்டிவ்க்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இன்சென்டிவ் எப்போ கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது தான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்குது. அதே சமயத்தில் இன்னொரு நண்பர் அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணார் இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவர் வந்து இப்போ வந்து ஆன்டியாக தான் பேச சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் my V3 இனிமேல் கிடையாது, my V3 முடிஞ்சு போச்சு, my V3 சுனாமியால் பாதிக்கப்பட்டு போச்சு, அழிஞ்சு போச்சு அப்படின்னு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம நெல்லதையும் பார்க்கணும், இரவையும் பார்க்கணும், பகலையும் பார்க்கணும். இரவு தான் எனக்கு வேணும், பகல் வேணாம்னு சொன்னோம்னாக்கா உலகம் புல் பூண்டே முளைக்காது. பகல் தான் வேணும், இரவு தான் வேணாம் அப்படின்னு சொன்னாக்கா உலகம் இயங்காது. வாழ்க்கையில் ரெண்டு மட்டும் நமக்கு வேணும். ஆண் பெண்ணுங்கிற மாதிரி ரெண்டு கை இருந்தால் தான் ஓசையிட முடியும். ஒன்று தர்மம், இன்னொன்று சகோதரத்துவம். இந்த ரெண்டு ஸ்கீமும் ஒன்றா போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் செம்மையாக வாழ முடியும். அதன் அடிப்படையில் my V3 and மைவித்ரியோட members இந்த 69 லட்சம் பேர் ரெண்டும் இணைஞ்சது தான் இந்த குடும்பம், மைவித்ரியோட குடும்பம். இந்த மைவித்ரியோட குடும்பத்துக்கு வந்து யாரெல்லாம் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அவங்களுடைய புலம்புல தெரிவித்தாங்க, வருத்தத்தை தெரிவித்தாங்க, கஷ்டத்தை தெரிவித்தாங்க. கடன் வாங்கி நம்ம வந்து லோன் போட்டு இந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை சேர்த்து விட்ருக்கேன், எனக்கு பணம் வரல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப பேருக்கு வரல தான், உண்மை தான். நான் அதை ஏற்றுக்கிறேன் நண்பரே, நான் ஏற்றுக்கிறேன். my V3 MD கோரிக்கையும் வச்சிருக்கிறேன், யாரையும் மிஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் பணத்தை கொடுத்தாகணும் அப்படிங்கக்கூடிய கண்டிஷனையும் நான் அவருக்கு நான் போடுறேன். அதே சமயத்தில் நமக்கு ஏன் அந்த வம்பு, நான் ஏன் கோவப்படுன்னு, நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியது தானே, ஏன் ஊர் வம்பெல்லாம் விலை கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஊர் வம்பெல்லாம் விலை கொடுத்து வாங்கலைங்க. தமிழக மக்களுக்காக போராடுறதுக்கு யார் தான் வருவா தலைவனா சொல்லுங்க? நீங்கள் தான் சொல்றீங்க தலை நீ வந்துட்டல்ல இனிமேல் களை கட்டும் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் தலையாகவும் இருக்க போகிறதில்ல, தலைவனாகவும் இருக்க போகிறதில்ல, உங்கள் தொண்டனாவே கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை நான் சொல்லியிருக்கேன். உண்மைதானே? தொண்டனா இருக்கிறதுல யாருக்கெல்லாம் சப்போர்ட் இருக்கோ, யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ உடனே கமெண்ட்ல நீங்கள் எழுதுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஓகே, எத்தனை பேர் நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன். Okay, wait wait wait. Tamil சொந்தங்களுக்கு என்ன சொல்ல போறார் எம்டி சக்தியானந்தன் அப்படிங்கிறத சொல்ல போறீங்க? நல்ல செய்தியை சொல்ல போறாரியா, கண்டிப்பாக நல்ல செய்தியை சொல்ல போறாருங்கிற நம்பிக்கை இந்த வீடியோ மூலமாக எனக்கு வந்திருக்குது. அதே சமயத்தில் அடக்கி வாசிக்கிறது கொஞ்சம் நல்லது. கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க தானே சொன்னார். கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம், உங்களுக்கு பணம் வரும் தானே சொன்னார். கொஞ்ச நாள் வந்துடும் தான். ஏன் வராது பணம்? நமக்கு வராது, நம்ம செஞ்ச உழைப்புக்கு என்றைக்கே உத்தரவாதம் தானே. இப்போ பாருங்க, 100 நாள் வேலை விஷயமா வந்து மத்திய அரசு இந்த வந்து மகாத்மா காந்தி திட்டம் அடிய மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா பணம் இன்னும் கொடுக்கல. நம்பிக்கை தானே, கண்டிப்பாக நமக்கு வந்துடும் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ இந்த பருவம் போயிட்டு அடுத்தது கோடை வரும்னு எதிர்பார்க்குற வரும் தானே, வந்துடுச்சு. அடுத்தது மழை காலம் வரும் தானே. அதே மாதிரி நம்பிக்கையோடு இருங்க, மக்களுடைய பணம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, எம்டி சொன்னார். நான் சொன்னது அத்தனை பேர் அத்தனையும் வந்து மைவித்திரிக்காக, தமிழக மக்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நான் கொடுக்க முடியாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, என் கம்பெனியோ என் பார்ட்னரோ என்னுடைய ஷேர்ஸோ எதுவுமே இல்லை. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் வந்து முதலீடு பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் மெம்பரா? ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், I'm very sorry, நான் வந்து மெம்பர்ஸ்லாம் இல்லை. எங்கள் தெருவில் ஒரு 10 பேர் இருக்காங்க, எங்கள் இந்த ஊரில் வந்து 50 பேர் இருக்காங்க, இந்த எங்களுடைய தாலுக்காவில் வந்து ஒரு 1000 பேர் இருக்காங்க, எங்கள் மாவட்டத்தில் 2500 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட வந்து 69 லட்சம் பேர் இருக்கக்கூடிய இந்த my V3 குடும்பத்தில் இப்போ கரண்டில் இருக்கிறவங்க 12,90,000 பேருக்கும் நிச்சயமாக பணம் கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை my V3 MD Sakthiyanandan சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அவர் சொன்னதை நான் உங்ககிட்ட நான் சொல்றேன். கண்டிப்பா நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அவர் சொல்லியிருக்கிறாரு. தாரக மந்திரத்தை சொன்னதை நிறைவேற்றுவாருங்க கூடிய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா இல்லையாங்கிறத என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லி ஆசைப்படுறேன். அன்புக்குரிய சகோதரரே, my V3 எம்டியின் குடும்ப உறுப்பினர்களே, my V3 MD Sakthi Anandan அவர்களே, நீங்கள் இனிமேல் மௌனம் காக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா யூடியூப்பில் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 யூடியூபர்ஸ் வந்து உங்களுக்கு ஆதரவாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே பாதகமாக போடலை, ஒன்லி ஒன் பாசிட்டிவாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேரும் நெகட்டிவாக மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுக்கணும். ஏதோ ஒரு யூடியூபர் யாராக இருந்தாலும் சரி பரவாயில்ல, என்ன கூப்பிட்டீங்கனாலும் நானும் வந்துடுறேன், எங்கே கூப்பிட்டீங்களோ நான் வர்றேன், ஒரு பெட்டி கொடுங்க, உங்களோட நான் சேர்ந்து நான் ஒரு பெட்டி கொடுக்குறேன். எப்போன்னு சொல்லுங்கள், மார்ச்சில் கொடுக்குறீங்களா, ஜூனில் கொடுக்குறீங்களா, இந்த வருஷம் ஃபுல்லாக ஆகிடும், அடுத்த வருஷம் 2026 தான் நான் பணம் கொடுப்பேன், கம்பெனி துவங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தை நீங்கள் கொண்டுட்டு வருவீங்க. எங்களுடைய மக்கள் நினைக்கிறத இந்த வீடியோ மூலமாக my V3 MD Sakthiyanathan அவர்களுக்கு தெரிவிக்கிறேன். அதன் அடிப்படையில் நீதிமன்றத்துடைய ஆணையை தலைவணங்கி ஏற்றுக்கிறேன். வேறு நீதிமன்ற சம்மந்தமாக எதுவுமே பேச வேணாம், ஜட்ஜு சம்மந்தமாக எதுவுமே பேச வேணாம். கம்பெனி சம்மந்தமாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனி திவாலாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து முடிவு எடுத்துட்டாங்கன்னா நம்ம வீடியோ போட போகிறதில்ல. அதே மாதிரி கோர்ட்டில் வந்து இந்த கம்பெனி இனிமேல் திறக்க போகிறாங்க மாட்டாங்க, இந்த பணம் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வீடியோ போடக்கூடாது சட்டப்படி. ஆனால் கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு பணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை தானே இருக்குது வாழ்க்கை. மழை பெஞ்சு முடிஞ்சோடனே அறுவடை பண்ணி தான் அறுத்து வீட்டுக்கு நெல் கொண்டு வருவோங்கிற நம்பிக்கை தானே வாழ்க்கை. மழை பெஞ்சு முடிஞ்ச நெல் எல்லாம் அழுவியாக போயிடுது, அழிஞ்சு போனாலும் கவர்மெண்ட் இழப்பீடு கொடுக்குது இல்லையா? அதே மாதிரி மைவி3யில் முதலீடு பண்ணியிருக்கணும், my v3யில் ads பார்த்து சம்பாதிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நிறுவனம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிற பதிலை வச்சு தான் அடுத்த கோணத்துக்கு இந்த நிறுவனம் போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்புக்குரிய தமிழ் நெஞ்சங்களே, my V3 MDயின் சக்தி ஆனந்தனுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய 69 லட்சம் மெம்பர்களே, உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். கமெண்ட்ஸில் வந்து நான் போடுற வீடியோ my V3க்காக போடக்கூடிய வீடியோ போடலாமா வேணாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பதிவு பண்ணீங்க. நன்றி.